வணக்கம் நண்பா. எல்லாருக்குமே நிறைய ஆசைகள் இருக்கும். ஸோ அது வந்துட்டு என்னவாக இருக்குன்னா, புதுசாக ஒரு பொருள் வாங்கணும், இல்லை ஏதாச்சும் பைக் வாங்கணும், கார் வாங்கணும், லைக் that அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்குமே ஒரு ஆசை இருக்குது. அதாவது நான் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே நிறைய டார்ச் லைட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உடச்சி அதை உள்ளே இருக்கிறதெல்லாம் லைட்டெல்லாம் எடுத்து தனியாக பார்த்தீங்கன்னா வச்சு அதை வந்துட்டு ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ இதான் எனக்கு வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு ஹாபி மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ நான் பழசெல்லாம் உடச்சி வீசிடுவேன், அதனாலேயே சமத்தையாக அடியும் வாங்குவேன். ஓகேங்களா? வீட்டில் இதெல்லாம் நடந்திருக்கு, அந்த நான் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பேக் வச்சுருக்கேன். ஸோ அந்த பேக்கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய பொருட்கள் நிறையவே பார்த்தீங்கன்னா குமிஞ்சு கிடக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை ரீஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு திங் ஒன்று எடுத்திருந்தேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் அதை பற்றி போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ அதை வந்துட்டு நான் வந்துட்டு ஒர்க் பண்ண வச்சேனா இல்லையா அப்படின்னையும் அடுத்த ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அந்த அதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு எதாச்சியாக பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா கையில் கிடச்சிது. பழைய மொபைல் ஃபோனெல்லாம் கலெக்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்றது எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து நான் அதை பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு ஐம்பது ரூபா பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. நான் வந்துட்டு அந்த ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த அதை பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒர்க் பண்ண வைக்க முடியுமான்னு பார்த்தேன். பட் அது பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா, ஸோ ஃபுல் ஷார்ட்டுன்னு சொல்ல முடியாது. பட் அது பார்த்திங்கன்னா ரொம்ப மழையில் நனைஞ்சு ஒரு மாதிரி கண்டிஷன் பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலரில் இருக்கும் இல்லையா உள்ளே எல்லாமே அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த இன்னும் அதில் வந்துட்டு அந்த ரெயின் இண்டிகேட்டர் பார்த்திங்கன்னா தண்ணி வந்துட்டு உள்ளே பூந்துருச்சு அப்படின்றத காமிக்கிறக்கான இண்டிகேட்டரும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் கலர் மாதிரி பார்த்திங்கன்னா இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ நான் வந்துட்டு ஸோ எடுத்து வச்சேன். அந்த இது வந்துட்டு ஒர்க் ஆகுங்கிற ஹோப் இல்லை. பட் பட் ஃபார்ச்சுனேட்லி பார்த்திங்கன்னா அது வந்துட்டு ஒர்க் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ அதை வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்த மொபைலு சோனி எரிக்சன். இதனோட மாடல் நம்பர் பார்த்துக்கோங்க, ஜே ஒன் த்ரீ டூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? சோனி எரிக்சன் அப்படின்றது எனக்கு வந்துட்டு இந்த மொபைலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். சோனி எரிக்சன் அப்படின்னா அந்த லோகோ பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வரும். அந்த அது பார்க்க நல்லாயிருக்கும். அதே இதை வந்துட்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் உள்ள வந்துட்டு பார்த்தேன். நம்ம லோக்கலில் தான் பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் then பழைய மொபைல்ஸை கலெக்ட் பண்ணி வைக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் இதை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆல்ரெடி என்கிட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு என்னென்ன அப்படின்றத ஷோ பண்ணுறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா பழைய மொபைலு. அண்ட் then இதுவும் பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. அண்ட் then இது பார்த்திங்கன்னா இன்னொரு மொபைலு. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒர்க்கிங்கில் இருந்துச்சு. பட்டு கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு, அதுக்கப்புறம் ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மொபைலு, இதுவுமே பார்த்திங்கன்னா டிஸ்பிளே போயிடுச்சு, ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மொபைல். ஓகேங்களா? இது வந்துட்டு நோக்கியா மொபைலு. இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இப்போவும் கூட ஒர்க் ஆகும். ஓகேங்களா? நான் வந்துட்டு ரெண்டு கனெக்ஷன் ஒயருக்காக கொடுத்துருக்கேன், பேட்ரி கனெக்ஷனு. ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஒயர் பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் கனெக்ஷனுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ இதை நம்ம ஓரமாக வச்சுருவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு மொபைலு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய மொபைலுங்க. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. அண்ட் then இதில் பார்த்திங்கன்னா சார்ஜிங் வந்துட்டு ஏறாது, அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் நான் அதை வந்துட்டு ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் then இதில் பேட்ரி இருக்குது. ஓகேங்களா? இருந்தாலும் ஒர்க் ஆகாது.
இப்போ இந்த மொபைலை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், உள்ளே வந்துட்டு எப்படி இருக்குது, கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பேட்டரியெல்லாம் கனெக்ட் பண்ணி ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றதெல்லாம் டெஸ்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை கழட்டிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த மாதிரி தான் இருக்குது. படு மோசமாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு டேமேஜும் ஆயிருக்கு. வாட்டர் இண்டிகேட்டர் பாருங்கள், ரோஸ் கலரில் இருக்குது. ஸோ அந்த இதை வந்துட்டு ஒர்க் ஆகுமான்னு டவுட்டில் இருந்தேன், பட் ஒர்க் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ அதை நான் வந்துட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த இப்போ பார்த்தீங்கன்னா அதனோட சார்ஜிங் கேபிள் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய மாடலு. ஸோ அந்த இதில் three point five mm jack பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்கெல்லாம் இருக்குது, மண்ணெல்லாம் உள்ளே போயிருக்கு. இப்போ நம்ம பேட்ரி வந்துட்டு கனெக்ட் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. ஸோ என்னோடய ஸ்பீக்கர் பாருங்கள் எப்படி குட்டியாக ரவுண்டாக இருக்குன்னு. அந்த இது பார்த்திங்கன்னா ஆண்டனாக்கு வர்றது. அதுக்கப்புறம் இதில் வைப்ரேஷன் மோட்ரு பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஒர்க் ஆகுமான்னு தெரில, நான் வந்துட்டு கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேட்ரி கனெக்ஷன் போட்டாச்சு. இதை வந்துட்டு ஆன் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றத. ஓகேங்களா? ஸோ ஒர்க் ஆச்சுன்னா நல்ல விஷயம், ஒர்க் ஆகலைன்னா விட்டுறலாம். ஓகேங்களா? ஓகே, லைட்டு பிளிங்க் ஆகிட்டு ஆஃப் ஆகுது. பவர் பத்தலைன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பவர் ஆன் ஆகிடுச்சு. இதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சோனி எரிக்சன் அப்படின்னு வருது. இதில் சவுண்டு வரும். அண்ட் then SIM card பார்த்திங்கன்னா போட சொல்லுவோம். ஓகேங்களா? இதுக்கு வந்துட்டு நம்ம சிம் கார்டு ஒன்று போட்டுக்கலாம். டெம்ப்ரரியாக அது ஒன்று போட்டோம்னா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை சரி பண்ணலான்னு எல்லாம் ரெடி பண்ணி ஒர்க் ஆச்சு. ஓகேங்களா? எல்லாமே ஒர்க் ஆச்சு. அந்த நான் வந்துட்டு எல்லாமே பார்த்தேன், செட்டிங்ஸு முதற்கொண்டு எல்லாமே ஆக்சஸ் பண்ணேன். ஓகேங்களா? அண்ட் then இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒர்க்கே ஆகலைங்க. என்ன பிரச்சனைன்னு தெரில. மேபி பேட்டரியில் வச்சோம்னா ஒர்க் ஆகுமோ. நான் வந்துட்டு பேட்டரியில் வச்சு பார்த்துட்டு அப்புறம் இது ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். பட்டு இது வந்துட்டு அகைன் ஷார்ட் ஆகிடுச்சிங்க. நான் வந்துட்டு ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் ஷார்ட் ஆயிருமோன்னு நினைக்கும் போது பார்த்திங்கன்னா ஷார்ட்டு கண்டிப்பாக ஷார்ட் ஆகும் தம்பி அப்படின்ற மாதிரி ஷார்ட் ஆகிடுச்சு. மேபி இங்கே தான் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். நான் வந்துட்டு அதை முடிஞ்சால் சரி பண்ணுறேன். இல்லைனா பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு ஒரு மெமரபிள் திங்காக எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் then இதை வந்துட்டு ஆன் ஆகும்போது உங்களுக்கு வீடியோ ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ அதுவுமே பார்த்துருப்பீங்க. அண்ட் then இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சில விஷயங்களை வந்துட்டு ஆட்டை போட்டுக்கலாம். ஸோ அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்பீக்கரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வந்துட்டு மோட்ரு. ஓகேங்களா? அந்த மோட்ரு வந்துட்டு ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு இதுக்கு இன்னும் வோல்டேஜ் கொடுத்து பார்க்கல. ஓகேங்களா? மேபி ஒர்க் ஆச்சு அப்படின்னா நான் வந்துட்டு இதை வந்துட்டு வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லைனா அந்த ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஸோ இதையுமே பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு பக்காவாக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்துட்டு வேறு ஏதாச்சும் கழட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு எதுவும் கழட்ட முடியாது. ஸோ கண்டிஷனாக பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப வந்துட்டு ஒஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ வந்து நான் வந்துட்டு இதை ஷார்ட் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். இல்லைன்னா நான் பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு வேற ஒரு ஷார்ட்ஸில் போட்டுறேன். ஓகேங்களா? அந்த இதை வந்துட்டு க்ளீன் பண்ணியிருக்கணும், பட் நான் பண்ணாமல் விட்டுருக்கேன். ஓகேங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு ரொம்ப பழைய மொபைலு, என்கிட்ட இப்போ ஐபியும் இல்லை. ஓகேங்களா? ஸோ நான் வேணால் வேறு ஏதாச்சும் மெத்தடை யூஸ் பண்ணி இதை க்ளீன் பண்ணி பார்க்குறேன்.
மேபி ஒர்க் ஆகலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு நான் இதுக்கு வோல்டேஜ் கொடுக்குறேன்னு வைங்களேன், இது வந்துட்டு கரண்ட்டை எடுக்க மாட்டேங்குது. அதே வோல்டேஜ் போகிற வோல்டேஜ் பார்த்திங்கன்னா அப்படியே ஷார்ட் ஆனதுனால அப்படியே பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு பார்த்திங்கன்னா காம்போனன்ட் எல்லாமே ஹீட் ஆகுது, ஓகேங்களா? நான் வந்துட்டு இதுக்காக ஒரு micro U S B to five volt பார்த்திங்கன்னா இது வந்துட்டு வெளியே கொண்டு வரும், ஓகேங்களா? நம்ம வந்துட்டு யூஎஸ்பிலேருந்து கொடுக்குற கரண்ட்டை பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஒயர் மூலமாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு சர்க்யூட் போட்டு வச்சுருந்தேன். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகுது இதை வந்துட்டு கனெக்ட் பண்ணும்போது. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு அதை கழட்டி வச்சுட்டேன். அதே இந்த ரெண்டு ஒயரில் தான் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கனெக்ஷன் கொடுத்துருந்தேன், ஓகேங்களா? இந்த ரெண்டு ஒயரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் ஆச்சு. சார்ஜரில் போடும்போது ஓகே இதுக்கு மேலே அது வந்துட்டு ஷார்ட் ஆகிடுச்சு, இதை வந்துட்டு போடக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் கழட்டி வச்சுட்டேன், ஓகேங்களா? அதே இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டிவைஸ் வந்துட்டு நான் பார்க்குறேன், பார்த்து எடுத்து அதை வந்துட்டு ரீஸ்டோர் பண்ணி போடுறேன். இல்லை அதில் ஏதாச்சும் சின்ன சின்ன ஃபால்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டுபிடிச்சி நான் ஓனாக பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு சரி பண்ணி போடுறேன். அதே இதெல்லாம் பண்ணுறதுக்கு நான் ஒன்றும் இன்ஜினியரிங்லாம் படிக்கலைங்க, என்னோடய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் நான் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் மொபைல்ஸ் இருக்குது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில். நீங்களும் சரி பண்ணி பார்த்துருக்கீங்களா அல்லது பழசெல்லாம் உடச்சி எரிஞ்சு வீட்டில் அடி வாங்கியிருக்கீங்களா அப்படின்னையும் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நல்ல வீடியோட பார்க்கலாம். Bye bye. Sony எரிக்சனுக்கு ஒரு பாயை சொல்லிடுங்க, ஏன்னா அவன் இப்போ கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கான், அவனை சரி பண்ணலாம் சீக்கிரமே, ஓகேங்களா? Bye bye.